விமலாம் விஶ்வஜநநீம் துஷ்டிம் தாரித்ர்ய நாசினீம் ப்ரீதிபுஷ்கரிணீம் சாந்தாம் சுக்லமால்யாம்பராம் ஸ்ரீயம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் மிக மிக முக்கியமான திருநாமம் எழுபத்தி ஆறாவது திருநாமம் ஸ்ரீஹி என்பது. ஸ்ரீ என்பதுதான் மங்களத்தை தரக்கூடிய திருநாமம். எங்கேயுமே பாருங்களேன், ஒரு ஸ்ரீ என்ற அடைமொழி சேர்ந்துட்டாலே மங்களம்ங்கிறது வந்துடும். இன்றும் ஸ்ரீ வைஷ்ணவ நெறி ஏன் பலரும் கூட சனாதன தர்மத்தை பின்பற்றுவோர் எழுத தொடங்கும் போது ஸ்ரீஹின்னு போட்டுட்டு எழுதுவா. ஏன்னா அது அப்படியே மங்களமாகும். அது போல வேற சிம்பிள்ஸ் போடுறவாளும் இருக்கான்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அந்த ஸ்ரீஹி என்பது ஒரு மங்களத்துக்கான அடையாளம். இப்போ ஒண்ணு சொல்லும் போதே பாருங்களேன், ஸ்ரீமத் ராமாயணம், ஸ்ரீமத் பாகவதம் சொல்லும் போதே மங்களம் என்பது தானாக சேர்கிறது. ஏன் பெருமாளுக்கே ஸ்ரீமன் நாராயணன், அந்த ஸ்ரீயை சேர்த்து சொன்னாதான் பெருமை. ஸ்ரீரங்கநாதன் சொன்னாதான் பெருமை. ஸ்ரீனிவாசன் அப்படி சொன்னாதான் பெருமை. அப்படிப்பட்ட அற்புதமான திருநாமம், மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய திருநாமம், மங்களகரமான திருநாமம் ஸ்ரீஹி என்பது. இதை விளக்கும் விதமாக ஒரு கதையை சொல்கிறேன். ஒரு ஆறு ஏழு வருஷம் முன்னாடி நம்முடைய கவசம் கனெக்டுங்கிற இந்த யூடியூப் சேனல் இதை வந்து திரு ஸ்ரீராம் சார் அவர்கள் தொடங்கி இருந்தார். நிறைய பேர் அடியன்ட்ட கேட்கறாங்க உங்க சேனலான்னு. இல்ல, அவர்கள் அன்போடு அடியனை அழைத்து இதுல உபன்யாசம் பண்ண சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். இந்த சேனல் வந்து முத முதல்ல ஸ்ரீராம் சார் தொடங்கிய போது அப்போது ஒரு பக்தி உற்சவம் நிகழ்ச்சி சென்னையில நாரதகான சபால ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதுல பல்வேறு வித்வான்களை அழைத்து பல்வேறு தலைப்புகள்ல பேச சொல்லியிருந்தாங்க. அப்போ திரு ஸ்ரீராம் சார் ஆகட்டும், சோனியா மேடம் ஆகட்டும், அவங்க வந்து என்னை கான்டாக்ட் பண்ணி இதை மாதிரி கவசம் கனெக்ட்னு புதுசாக ஒரு யூடியூப் சேனல், அதுல வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்றதுக்காக ஒரு பெரிய பக்தி உற்சவம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், நீங்களும் வந்து பேச வேண்டும், என்ன தலைப்புல பேச போறீங்கன்னு கேட்டார்கள். அப்ப அடியன் யோசிச்சேன், தாயார் விஷயமா ஏதாவது சொல்லலாமா, மகாலட்சுமி தாயார் பத்தி சொல்லலாமான்னு கேட்டேன். அப்போ ஸ்ரீராம் சார் சொன்னார், அவசியம் சொல்லுங்க, ஏன்னா பெருமாளை பத்தி நிறைய பேர் பேசுறா, தாயாருக்குன்னு எக்ஸ்க்ளூசிவா ஒரு உபன்யாசம் இருந்தா நல்லா இருக்கும், அதனால தாயாரை பத்தி பேசுங்க, என்ன தலைப்புல பேசலான்னு கேட்டார். அப்போ அடியன் சொன்னேன், ஸ்ரீஹிங்கிற தலைப்புல, ஸ்ரீ அதையே தலைப்பா வச்சுடலாம், உபன்யாசத்துக்கே அவ்வளவுதான் தலைப்பு, ஸ்ரீ அதான் தலைப்பு, அந்த தலைப்புல பேசலான்னு.
அப்படியா, ஸ்ரீங்கிற தலைப்புல ஒன் ஹவர் பேச முடியுமா அப்படின்னு கேட்டார். சார் அவசியம் பேசலாம். அடியன் Kavasam Konnectல பேசின ஃபர்ஸ்ட் உபன்யாசமே ஸ்ரீங்கிற டாபிக் தான். இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் முன்னாடி நட நடைபெற்ற நிகழ்ச்சி அது. அதனால ஸ்ரீங்கிற தலைப்பிலே பேசலாம் சார், நல்லா வரும் அப்படின்னு. அப்படியா, ஓகே, ஸ்ரீனே போட்டு விடுறேன், இருந்தாலும் ஒன்று கேட்குறேன்ட்டு சார் என்கிட்ட கேட்டார். ஸ்ரீன்னு பேசினா என்ன பேசுவீங்கன்னார். அப்போ நான் சொன்னேன், மகாலட்சுமிக்கு ஸ்ரீஹின்னு திருநாமம் இருக்கு. அந்த ஸ்ரீஹிங்கிற திருநாமத்துக்கு சம்ஸ்கிருத இலக்கண ரீதியிலே ஆறு விதமான அர்த்தங்கள் சொல்கிறார்கள். எப்படின்னா, ஸ்ருணோதி இதி ஸ்ரீஹி. ஸ்ருணோத்தினா காது கொடுத்து கேட்பவள்னு அர்த்தம். இப்போ நாம கஷ்டங்கள், கிரீவன்சஸ், நம்ம கவலைகள், குறைகள் ஏதோ ஒண்ணு சொல்றோம்னா அதை பெருமாள்கிட்ட நேரா நம்ம சொல்ல முடியாது. முதல்ல தாயார்கிட்ட தான் போய் சொல்லுவோம். தாயார் தான் அப்புறம் பெருமாள்கிட்ட சொல்லுவா. அப்போ முத முதல்ல ஸ்ருணோதி இதி ஸ்ரீஹி, யார் ஒருத்தர் நம்ம கஷ்டம்னு போய் சொன்னோம்னா, வாடா குழந்தை, அந்த தாயார் இல்லையாவோ, அப்ப அந்த அம்மாவின் ஸ்தானத்துல இருந்து வாடா குழந்தை உனக்கு என்னடா கஷ்டம்னு ஸ்ருணோதி முத முதல்ல யார் காது கொடுத்து கேட்கிறாளோ அவளுக்கு தான் ஸ்ரீஹின்னு திருநாமம். இதை எப்படி காது கொடுத்து கேட்கிறாங்கிறதுக்கு சான்றாக பார்க்கடல்ல இருந்து மகாலட்சுமி தோன்றிய சரித்திரத்தை சொல்லி எப்படி perumal திருமார்பிலே அமர்ந்தாள். அப்ப பெருமாள்கிட்ட போய் நாம கஷ்டத்தை சொல்லும் போதே பெருமாளுக்கு முன்னாடி திருமார்பிலேருந்து மகாலட்சுமி எப்படி கேட்கிறா, அதை ஒரு அனெக்டோட்டா சொல்லலாம்னு இதை சொன்னேன். இன்ட்ரெஸ்டிங், மேல சொல்லுங்கன்னார். ரெண்டாவது சொன்ன இதே ஸ்ரீஹிங்கிறதுக்கு ரெண்டாவது விளக்கம் என்னன்னா, ஸ்ராவயதி இதி ஸ்ரீஹி. ஸ்ராவயதி என்றால் கேட்க வைப்பவள்னு அர்த்தம். ஸ்ருணோத்தினா தான் கேட்பவள், ஸ்ராவயத்தினா கேட்க வைப்பவள். இப்ப என்ன பண்ணுறா, நம்ம கிட்ட இருந்து குறைகள் கஷ்டம் என்னங்கிறத கேட்டுட்டா இல்லையா, அடுத்து அவ பெருமாள்கிட்ட எடுத்து சொல்லி பெருமாளை கேட்க வைக்கிறாளாம். ஸ்ராவயதி, கேளுங்கோ, அதை பாருங்க, ஒரு கஷ்டம்னு பக்தன் வந்திருக்கான், இவனுக்கு நீங்க அனுகிரகம் பண்ண வேண்டாமா? அதற்காகத்தான் ஒப்பிலியப்பன் கோவில்ல பெருமாளுக்கு பக்கத்திலேயே பூமி தேவி தாயார் எழுந்தருளி இருந்து perumal நம்ம மீது கோபப்படாம அனுகிரகம் பண்ணணுங்கிறதுக்காக உப்பில்லாம வேற தெளிக்க பண்ணி போடுறான்னு சொல்லி அதற்கான ஒரு பின்னணி ஒரு சரித்திரத்தையும் சொன்னேன். அதையும் சார் ரொம்ப ரசிச்சுட்டு, ஆகா எங்க குலதெய்வமாச்சே ஒப்பிலியப்பன், அந்த பூமி தேவி பத்தி ரொம்ப நல்லா சொல்றீங்க, மேல சொல்லுங்கன்னார். அப்ப இதுவரை ரெண்டாச்சா. ஸ்ருணோத்தி நம்ம குறைகளை காது கொடுத்து கேட்டுடுறா, ஸ்ராவயதி அதை பெருமாள்கிட்ட சொல்லி அவரையும் கேட்க வச்சு அனுகிரகம் பண்ண வச்சுடுறா. மூணாவது என்ன பண்றான்னா ஸ்ருணாதி இதி ஸ்ரீஹி. ஸ்ருணாதி அப்படின்னா நம்மை தூய்மைப்படுத்துகிறாள்னு அர்த்தம். நம்முடைய தோஷங்கள் அழுக்குகள் எல்லாத்தையும் போக்கி நம்மள கிளீனா அப்படி பளிச்சுன்னு தூய்மையாக ஆகும்படி, ஜீவாத்மாவுக்கு பளிச்சுன்னு ஞானம் மலரணும், ஒட்டின்னு இருக்க பாபங்கள் தோஷங்கள் உள்ளிட்ட அழுக்குகள்லாம் நீங்கணும், அது எல்லாத்தையும் நீக்கி அனுகிரகம் பண்றா. அதான் ஸ்ருணாதி. அதுக்கு என்ன சான்றுனா, பசுமாட்டின் பின்பகுதியில மகாலட்சுமி உட்காண்டிருக்கா. அவள் இருந்து தூய்மையை தருவதாலதான் பசு மூத்திரமும் பசுஞ்சாணமும் இன்றும் பிறவற்றையும் தூய்மையாக்கும் ஆற்றலை பெற்றிருக்கின்றன. வேறு எந்த மிருகத்துக்கும் அந்த எக்ஸ்கிரீட்டா கழிவு என்று அதை தள்ளுவோம். ஆனா பசுவின் விஷயத்துல அந்த கோமயம் கோமூத்திரம்னு சொல்றோமே, பசுஞ்சாணம் என்ன பசுவின் மூத்திரம் என்ன, அது மற்றவர்களுக்கு ஆன்மீக தூய்மையை தருகிறது. ஏன் திருமழிசை பிரான் பாடுறார், ஆணின் மேய ஐந்தும் நீ அவற்றுள் நின்ற தூய்மை நீ. பசுவிலிருந்து வரக்கூடிய பஞ்சகவியம் போல வேற எது தூய்மைப்படுத்தும்? ஆணின் மேய ஐந்தும் நீ அவற்றுள் நின்ற தூய்மை நீனு தமிழ்ல திருமழிசை பிரான் பாசுரம். அப்ப அந்த தூய்மை யாரால வந்தது? மகாலட்சுமியால தான் வந்தது. அந்த தூய்மையை தருகிறாள். இது மூன்றாவது குணம். ஆகா நல்லா இருக்கேன்னார். அடுத்து நாலாவது சொன்ன ஸ்ரீநாதி இதி ஸ்ரீஹி. ஸ்ரீநாத்தின்னு ஒரு நாலாவது செயல் செய்யறா. அந்த ஸ்ரீநாத்தி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம மனசை தூய்மையாக்கிட்டா இல்லையா, அந்த தூய மனசுல பகவான் மீது பக்தி வளரும்படியாக செய்கிறாள். ஒரு பக்குவப்பட்டு நம்ம பக்தியில மேன்மேலும் ஈடுபடும்படியாக நம்மை ஆன்மீகத்திலே அப்படியே மேல மேல கொண்டு போறா. அதுதான் வந்து ஸ்ரீநாத்தி என்று சொல்கிறோம். இதற்கு என்ன சான்று அப்படின்னா, ஸ்ரீரங்கத்துல யாரோ ஒருத்தர் ரங்கநாயகி தாயாரை நோக்கி அப்படி கை கூப்பிட்டு போனார். ஒரு தடவை கை கூப்பினாங்கிறதுக்காக அவனுக்கு செல்வத்தையும் கொடுத்து, மேற்கொண்டு ஆத்மாவின் அனுபவத்தையும் கொடுத்து, அதற்கு மேல பரமாத்மானு உள்ள ஒருத்தன் இருக்கான்னு சொல்லி அவனையும் வழிபட வைத்து பெருமாள்கிட்ட சொல்லி அவனுக்கு மோட்சமும் ஃபைனலா வாங்கி கொடுக்குறா. ஆகையினால நாம் அடுத்தடுத்து பக்குவப்பட்டு மேலே செல்வதற்கு தாயார் இப்படி வழிகாட்டுறாங்க. ஆஹா, இதுவும் கரெக்டா தான் போயிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு இருக்கான்னார். ஆமா சார், மொத்தம் ஆறு. அதாவது முதல்ல ஸ்ருணோத்தி, கஷ்டங்களை காது கொடுத்து கேட்கிறா. ரெண்டு ஸ்ராவயத்தி, பெருமாள்கிட்ட சொல்லி கேட்க வைக்கிறா. மூணு ஸ்ரீநாத்தி, நம்ம தோஷங்களை போக்குடுறா. நாலு ஸ்ரீநாத்தி, நமக்கு வந்து உயர்ந்த பக்குவம் பக்தியை கொடுத்துடுறா. அஞ்சு ஸ்ரீயதே, நம் எல்லோராலும் வந்து தஞ்சமாக பற்றப்படுகிறாள், எல்லோராலும் ஆசிரயிக்கப்படுகிறாள். அதாவது எல்லாரும் அவளை தான் போய் பிடிச்சுக்கிறா. ஏன்னா நேரா பெருமாள்கிட்ட போய் சரணாகதி பண்ணா அவர் நம்மளை ஏத்துப்பாரோ மாட்டாரோ. ஆனா தாயார் மூலமா போனா நிச்சயம் அந்த அனுகிரகம் கிடைச்சிரும். அதனால எல்லோரும் அவளைத்தான் முதலில் போய் பற்றுகிறார்கள். அதற்கு என்ன சான்றுன்னா ராமானுஜர் பண்ண சரணாகதி தான் சான்று. ராமானுஜர் ஸ்ரீரங்கத்துல பங்குனி உத்தரத்துல முதல்ல ஸ்ரீரங்க நாச்சியார் திருவடிகள்ல தான் புருஷகார பிரபத்தின்னு ரெக்கமெண்டேஷனுக்காக சரணாகதி பண்ணார். அவர் ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் பெருமாள்கிட்ட போனார். அப்ப ஸ்ரீயத்தை எல்லோரும் அவ திருவடியை தான் வந்து பிடிச்சுக்கிறா. ஆஹா, ராமானுஜரும் வந்துட்டாரே, நன்னா இருக்கு. அப்புறம் ஃபைனலா என்னன்னு கேட்டார். ஸ்ரயத்தே, நமக்காக அவ போய் பெருமாளை பிடிச்சுக்கிறா. நமக்காக பெருமாளை தஞ்சமடைந்து இவாளெல்லாம் ரட்சிக்கணும்னு நமக்காக பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறா. எதை போலன்னா காக்காசுரன் வந்து விழுந்த போது அவனை ரட்சிக்கணும்னு ராமன்கிட்ட கேட்டாளே, அது போல அவனை போல் பாபம் பண்ண நமக்காக ஸ்ரயத்தை அவதான் போய் perumal திருவடிகளை பிடிச்சிண்டு பெருமாளை தஞ்சமாக அடைகிறாள். அதனால ஸ்ரயத்தே. இந்த ஆறையும் ஆறு அனெக்டோட்டோ சொன்னா நல்லா இருக்கும் சார்னு பார்த்தாரு. இது ரொம்ப நன்னா இருக்கே. அப்போ ஸ்ருணோத்தி காது கொடுத்து கேட்கிறா, ஸ்ராவயதி பெருமாளை கேட்க வைக்கிறா, ஸ்ரீநாதி நம்மை தூய்மையாக்குகிறாள், ஸ்ரீநாதி பக்குவத்தையும் பக்தியையும் கொடுக்கிறாள், ஸ்ரீயத்தே எல்லோராலும் அடையப்படுகிறாள், ஸ்ரயத்தே நமக்காக பெருமாளை சென்று அடைகிறாள். இந்த ஆறையும் யார் செய்யறாளோ அவளுக்கு ஸ்ரீஹின்னு திருநாமம். எப்படி நாம பேட்டிங் பண்ணா அவரை பேட்ஸ்மேன்கிறோம், பவுலிங் பண்ணா அவரை பவுலருங்கிறோம். அது போல ஸ்ருணோதி ஸ்ராவயதி ஸ்ரீநாதி ஸ்ரீநாதி ஸ்ரீயத்தே ஸ்ரயத்தே இந்த ஆறையும் யார் பண்றாளோ அவளை ஸ்ரீஹி என்று சொல்கிறோம். இது நமக்கு புரிவதற்காகத்தான் திருப்பாவை பதினெட்டாம் பாசுரத்துல மகாலட்சுமி செய்யும் இந்த ஆறு செயல்களையும் ஆண்டாள் உந்து மதகளிற்றன் பாசுரத்துல வச்சா. அது ராமானுஜருக்கு பிடித்தமான பாசுரம்னா அது சாமானியம் இல்லை.
அந்த உந்து மதகளிற்றன் பாசுரத்துல இந்த ஆறு செயலும் இருக்கு. முதல்ல என்ன பண்றா? நம்முடைய குறைகளை சொன்னா காது கொடுத்து கேட்கிறா. அதான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண், குயில் கூவுவதை நப்பின்னை பிராட்டி கேட்கிறாள்ங்கிற ஆண்டாள். கூவுவதை கேட்கிறான்னா நாமும் தான் குறைன்னு கூவுகிறோம், அதையும் அவள் காது கொடுத்து கேட்கிறாள்னு அர்த்தம். அதான் ஸ்ரீநோத்தி. ரெண்டு ஸ்ராவயத்தை, பெருமாளை கேட்க வைக்கிறா. கந்தம் கமழும் குழலி கடை திறவாய்னு வரும் உந்துமதகளிற்றன் பாசுரத்துல. கடை திறவாய், திறவாய், வாய் திற, வாய் திறந்து பெருமாள்கிட்ட சொல்லி அவரை கேட்க வைக்கிறாள். அப்புறம் மூணாவது ஸ்ரீநாத்தி, நம்முடைய தோஷங்களை போக்கி கமகமன் வாசனை வீசும்படி பண்ணிடுறா. கந்தம் கமழும் குழலி, கந்தம் கமழும், நாமெல்லாம் வாசனை கமழும்படி தூய்மையாக்கிடுறா. அதுக்கப்புறம் நம்முடைய உள்ளக்கதவை திறந்து நமக்கு பக்குவம் பக்தியை கொடுக்கிறா. செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து, உள்ளக்கதவை எங்களுக்கெல்லாம் திறந்து விட்டு பக்தியை வளர்த்து கொடு. அப்புறம் அஞ்சாவது ஸ்ரீயத்தை, எல்லோராலும் வந்து ஆசிரயிக்கப்படுகிறாள், எல்லோரும் அவளை தான் போய் பிடிச்சுக்கிறா. அதுதான் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான், வந்து எங்கும் கோழி அழைத்தனகான், கோழி போல கூட்டமா அவள்கிட்ட நாம வந்துடுறோம். கடைசியா என்ன பண்றா? நமக்காக பெருமாளை சென்று அடைகிறாள். எப்படி சென்று அடைகிறாள்? உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாயின்னு நந்தகோபாலன் மருமகளாக பெருமாளை சென்றடைந்து நமக்காக அவர்கிட்ட போய் பேசுறா. இப்படி ஆறு செயல் செய்யறாங்கிறத அந்த பதினெட்டாம் பாசுரத்துக்குள்ள ஆண்டாளும் வச்சிருக்கா. இது இன்னும் நல்லா புரிவதற்காக சுவாமி வேதாந்த தேசிகன் இதை ரொம்ப அழகா இந்த ஆறு செயலையும் தமிழ்லயே பாடிட்டார். வேண்டு உரை கேட்டு மீண்டு அவை கேட்பித்து ஈண்டிய வினைகள் மாண்டிட முயன்று தன்னடி சேர்ந்த தமர் உனையணுக நின்னுடன் சேர்ந்து நிற்கும் நின் திருவே. வேண்டுரை கேட்டு காது கொடுத்து கேட்கிறா, மீண்டவை கேட்பித்து பெருமாள்கிட்ட சொல்லி கேட்க வைக்கிறா, ஈண்டிய வினைகள் மாண்டிட நம் வினைகள் பாபங்களை போக்கி தூய்மையாக்கிடுறா, முயன்று முயற்சி செய்து நமக்கு பக்தி பக்குவத்தை கொடுக்கறா, தன் அடி சேர்ந்த தமர் எல்லோராலும் ஆசிரயிக்கப்படுகிறாள், உனை அணுக பெருமாளை போய் ஆசிரயிக்கிறா, வேண்டுரை கேட்டு மீண்டவை கேட்பித்து ஈண்டிய வினைகள் மாண்டிட முயன்று தன் அடி சேர்ந்த தமர் உனை அணுக நின்னுடன் சேர்ந்து நிற்கும் நின் திருவே. ஆறு செயல் செய்யறா இல்லையா? அதனாலதான் ஸ்ரீஹி என்று மகாலட்சுமி தாயார் அழைக்கப்படுகிறாள். இதை அடியேனுடைய பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி வரதராஜ பெருமாளை துதிக்கும் போது அற்புதமா பாடியிருக்கார். காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமாளுக்கு ஆறு நாச்சியார் கூட எழுந்தருளி இருக்கிறார்கள். திருமார்புல ஒரு நாச்சியார் காஞ்சி வரதராஜ பெருமாளுக்கு, தனிக்கோவில் நாச்சியார் பெருந்தேவி தாயார், அதுக்கப்புறம் perumal பக்கத்துல ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு நாச்சியார், அதுக்கப்புறம் ஆண்டாள் நாச்சியார், மலையாள நாச்சியார் என்று ஆறு நாச்சியார்கள் இருப்பார்கள். திருமார்பு நாச்சியார், பெருந்தேவி தாயார், ஸ்ரீதேவி பூதேவி, ஆண்டாள், மலையாள நாச்சியார், ஆறு தாயார் சேவிக்கிறோம். வில்லூர் சுவாமி சாதிக்கிறார், ஆறு செயல் செய்பவள்ங்கிறதுக்கு அடையாளம் தான் வரதராஜ பெருமாளோடு ஆறு தாயாராக விளங்குகிறாள். ஷட் தேவியஸ்தவ ஷட்கிரஸ்துவதுதிதா ஷட்டே ஷட்டே குணாசோபனாக ஷட் ஸ்வங்க ஸ்ருதிரூப ஷட் ஸ்ரீ அனுகதா அர்த்தாஷ ஷட்யுக்தயா ஷட்சாமீக்ஷண ஷண்முகாதி நுக நுதகே ஷட்கத்ரயாச்சாரியகே ஷட்பிராத்ருவ்ய ஷடூர்மி தப்த ஹிருதயா குர்வே ஷடங்கான்னுதிம் என்று அற்புதமாக அடியன் பிராச்சாரியன் வில்லூர் சுவாமியும் இதை ரசித்திருக்கிறார். ஆகையினால இப்படி ஆறு செயல் செய்வதாலே டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். இந்த நிருக்திக்கு அடியன் விளக்கமே சொல்ல வேண்டாம், ஏன்னா முன்னாடி அதானே பார்த்துட்டோம். அதனால அடியன் Kavasam Konnect ல வழங்கின முதல் உபன்யாசமே அதான். அதை லைவ் டெலிகாஸ்ட் பண்ணார்கள். அதுக்கப்புறம் அது பிரைவேட் வீடியோவாக இருக்கும். இப்போ அது வந்து சங்கரா டிவியில அடிக்கடி வருது அந்த ஸ்ரீன் அடியன் பண்ண உபன்யாசம். ஏன்னா அது சிஸ்டர் கன்சர்ன்ஸுங்கிறதுனால Kavasam Konnect ல முதல்ல பண்ண அந்த உபன்யாசம் நீங்க சங்கரா டிவியில அடிக்கடி டெலிகாஸ்ட் ஆகும், நீங்க அதுல பாத்துக்கலாம். அதனால அந்த ஆறு விளக்கங்கள், அதுதான் மகாலட்சுமி செய்யக்கூடிய ஆறு செயல். அதை அப்படியே விளக்கி டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய நிருப்தி. ஸ்ருணோதி பக்தார்ணவம் பதிம் ஸ்விகம் தம் ஸ்ராவயதி ஏவம் இயம் ஸ்ரயேதா தம் ஸ்ரீயமானா நிஷ்டா பக்தசங்கைஹி ஸ்ரீணாதி தேஷாம் அகசந்ததிஞ்ச ஸ்ருணாதி அபக்வான் அத பாக புத்தீன் ஷோடாரமா ஸ்ரீரிதி ஷட்பதோயம் என்று ஸ்ருணோதி ஸ்ராவயதி ஸ்ரீணாதி ஸ்ரீணாதி ஸ்ரீயதே ஸ்ரயதே ஆறு செய்வதாலே மகாலட்சுமி ஸ்ரீஹி என்று அழைக்கப்படுகிறாள். நம் குறைகளை கேட்பவள், பெருமாளிடம் சொல்லி கேட்க வைப்பவள், நம் பாபங்களை போக்கி தூய்மையாக்குபவள், நமக்கு உயர்ந்த பக்தி பக்குவத்தை கொடுப்பவள், எல்லோராலும் வந்து அடையப்படுபவள், நமக்காக பெருமாளை சென்று அடைவள். இப்படி ஆறு long list of six meanings சேர்ந்ததுதான் ஸ்ரீஹி என்ற ஓரெழுத்து திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து எழுபத்தி ஆறாவது திருநாமம் ஸ்ரீயை நமஹா ஸ்ரீயை நமஹா என்று காஞ்சி வரதராஜ பெருமாளோடு எழுந்தருளியிருக்கும் ஆறு நாச்சியார்கள், திருமார்பு நாச்சியார், பெருந்தேவி தாயார், ஸ்ரீதேவி, பூதேவி, ஆண்டாள் நாச்சியார், மலையாள நாச்சியார் அறுவரையும் தியானித்துக் கொண்டு ஸ்ரீயை நமஹா என்று சொல்லி வந்தால் நமக்கு செல்வங்கள் எல்லாம் மங்களங்கள் எல்லாம் ஆறாக பெருகி ஓடும்படி ஆறு செயல் செய்யும் மகாலட்சுமி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.